ஆனாத பிருதிவி பாச நிகளமும் மாமாய இருளும் மற்றேகி பவம் என ஆகாச பரம சிற்சோதி பரையை அடைந்துளாமே. ஆனாத பிருதிவி பாச நிகளமும் மாமாய இருளும் மற்றேகி பவம் என ஆகாச பரம சிற்சோதி பரையை அடைந்துளாமே. ஆறாறின் அதிகம் அக்ராயம் அனுதினம் யோகீசர் எவரும் எட்டாத பர துரியாதீத மகளம் எப்போதும் உதயம் அனந்தமோகம். வானாதி சகல விஸ்தார விபவரம் லோகாதி முடிவு மெய்போத மலரைய மாலீசன் எனும் அவர் கேது விபுலம சங்கைய நீள். மாளாத தனிசம் உற்றாய தரிய நிராதார முலவில் சதோதி நிருவமும் மாறாத சுகவள தாணுவுடன் இனிது என்று சேர்வே. நானாவித கருவி சேனை வகை வகை சூழ் போது பிரபல சூரர் கொடு நெடு நாவாய்ச்சல் கடல் அடை தேடி நிலைமையில் லங்கை சாய. நாலாறு மணிமுடி பாவை தனி அடு சீராமன் மருகம்மை காவில் பரிமள நாவீச வயலில் அகீசர் குமர கடம்ப வேலா. காணாளும் எயின சச்சாதி வளர்குற வானோடு மகிழ் கரு தாகி மருடர் காதாடும் உனது கட்பாணம் எனதுடை நெஞ்சு பாய்தல்.
காணாது மமதை விட்டாவி உய அருள் பாராயனுரை வெகு பிரீதி இளையவ காவேரி வடகரை சாமி மலையுரை தம்பிரானே. ஆ வானாதி சகல விஸ்தார விபவர லோகாதி முடிவு மெய்போத மலர் அயன் மாலீசன் எனும் அவர் ஏது விமுல சங்கையானே. மாளாத தனிசம் முற்றாய தரிய நிராதார முலைவில் சசோதி நிருவமும் மாறாத சுகவெள தாணுவுடன் இனிது என்று சேர்வே. ஆ காவேரி வடகரை சாமி மலையுரை தம்பிரானே.